வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது நாடாளுமன்றத்தில் சென்ற வாரம் நடந்தது, நீ உட்காரு எனக்கு தெரியும் அப்படின்னு சத்தம் போட்டது. இன்னும் குறிப்பாக சசி தரூர் அவர்கள் பேசிய வார்த்தை, அதற்கு சபாநாயகர் சொன்னது, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரே சத்தம், சத்தத்தை மீறி வந்து உனக்கு நான் நீ உட்காரு எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கெல்லாம் யாரும் பாடம் நடத்த வேணாம் அப்படிங்கிற டோனில் பேசினது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும்போது பழைய வீடியோ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வீடியோலாம் பார்ப்பாங்க. திருமாவளவன் அவர்களுடைய மைக் ஆஃப் ஆனது, ராகுல் காந்தி மைக் ஆஃப் ஆனது, இதெல்லாம் வந்து அந்த செய்திகளை கவனிக்காதவர்கள் கூட கவனிக்க தோணும். அந்த விதத்தில் நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதியாக இன்றைக்கி ராகுல் காந்தி இருக்கார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எழுதின உயர் பத்திரிகை உட்பட எல்லா பத்திரிகையும் எழுதக்கூடிய தகவல். நாடாளுமன்றத்தில் ஏதோ போனோம் வந்தோம் அப்படின்லாம் இல்லாமல் போன தடவை நடந்தது என்ன? போன தடவை ஆதிரஞ்சன் சௌத்ரி, அதாவது காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து கொல்கத்தாவை சேர்ந்தவர். அவர் இருக்கும்போது அவரை எப்படி மோடி அவர்கள் ரிசீவ் பண்ணி கூட்டு போனார் ஓம் பிர்லாட்டை. இந்த தடவை ராகுலை எப்படி கூட்டு போனார்? அப்போ அவருடைய முகத்தை பாருங்க. இன்னொன்று ராகுலுடைய கம்பீரமான பேச்சு, ஒரு பிரதமராக தகுதியுள்ள அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி அவர் இருக்கு. நீங்கள் வந்து அது வந்து பிஜேபிக்காரங்களாக கூட இருக்கட்டும், ஆனால் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அவர் வந்து சின்ன பையன் அப்படி இப்படிலாம் கூப்பிட்றத அவங்களே விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி அவர் பேசுகிற விதெல்லாம் பார்த்தால் ஹிண்டன்பர்க் அறிக்கையிலேருந்து ஆரம்பித்து இங்கே இருக்க லோக்கல் இஷ்யூ வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பேசுகிறது. இன்னும் குறிப்பாக வந்து நீங்கள் வந்து சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு, வெளிநாட்டுக்கு போகிறாருன்னு சொன்னாலும் பாரத் ஜோடோ யாத்திரை இத்தனை தடவை நடந்தார், இங்கே அண்ணாமலை எத்தனை தடவை நடந்தார் நமக்கு தெரியும். இன்றைக்கி பிரதமர் மோடி உழைக்கிறார் உழைக்கிறாருன்னா அந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒருவர் தான் ராகுல் காந்தி. சமீபத்தில் அவர் போன பொதுக்கூட்டங்களே லிஸ்ட்டு போடுறாங்க, அவ்வளோ கூட்டம் போகிறார். மணிப்பூர்லேருந்து ஆரம்பித்து லடாக் வரைக்கும் போயிருக்கார். இதெல்லாம் ஒப்பிட்டு ஒரு ஆய்வு கட்டுரை, அதில் அவருக்கு முதலிடம். இதெல்லாம் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது ஒன்று. இன்னொன்று, நாடாளுமன்றம் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய ஒரு அரசியல் அமைப்பு தந்த ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் அங்கே நடந்த ஒரு சம்பவங்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பெரும்பாலும் இப்போ ட்ரம்ப்பும் பைடனும் விவாதிக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு மேற்கத்திய ஊடகங்களால் இது பார்க்கப்படுது. இந்திய நாடாளுமன்றத்தில் என்ன நடந்துட்டு இருக்குது, கருத்து சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குது, எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பிஜேபி ஏன் பயப்படுது, காங்கிரஸ் எந்த பாயிண்ட்டை பிடிக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா காங்கிரஸ் வந்து தொடர்ந்து அரசியலமைப்பு சட்டம் மீறப்படுகிறது மீறப்படுகிறதுன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பதவி ஏற்றுட்டு சசி தரூர் வராரு, அவர் என்ன சொல்கிறாரு, அரசியலமைப்பு சட்டம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஒன்றா நம்ம ஓம் பிர்லா கேட்குறாரு, அதான் அதில் தானே பதவி பிரமாணம் எடுத்தீங்க, ஏன் வாழ்கன்னு சொல்கிறீங்கன்னு. அப்போ அங்கே இருக்கவங்களாம் ஏன் சொல்லக்கூடாதான்னு சத்தம் போடுறாங்க. ஒருத்தர் எஞ்சி கேட்கும்போது உட்காரு, எனக்கு தெரியும் யாரை பேச கூப்பிடணும் யாரை பேசக்கூடாதுன்னு ஓம் பிர்லா சொல்கிறாரு. அதனைத் தொடர்ந்து அந்த வந்து கருப்பு நாள் அந்த எமர்ஜென்சி கொண்டு வந்துட்டான்னு ஓம் பிர்லா சொன்னது. திட்டமிட்டு ஓம் பிர்லா அவர்கள் வந்து எதிர்கட்சியில பேச விடாமல் தடுக்கிறது மட்டுமில்லாமல் இந்த திருமாவளவன் அவர்கள் பேசும்போது, காந்தியாரை பேசும்போது, ராகுல் காந்தி பேசும்போது ஆஃப் பண்ணுறத பிஜேபியினர் என்ன சொல்கிறாங்கன்னா, கையில் ஓம் பிர்லாவே இதை ஆஃப் பண்ணல அப்படிங்கிறாங்க. ஆஃப் பண்ணாமல் வேறு யார் கடவுள் வந்து ஆஃப் பண்ணிட்டாரா, வேறு யார் ஆஃப் பண்ணாங்கிற பெரிய சர்ச்சை ஒன்று ஓடிட்டு அது ஒரு பக்கம். இதெல்லாம் உள்ளடக்கி தான் பேச போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நாடாளுமன்றத்தில் நடந்த சம்பவங்கள் அப்படிங்கும் போது அது வைரல் ஆகும்போது பெரும்பாலான மக்கள் பார்க்கும்போது நாடாளுமன்றத்தின் மீது அவர்களுக்கு என்ன நம்பிக்கை வரும்? ஒன்று, எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் சாதாரண கவுன்சிலராக இருக்கவரே பல கோடி சொத்து சேர்த்துருக்கும் போது மக்களிடம் ஜனநாயகத்தின் மேலே எப்படி நம்பிக்கை வரும், எப்படி அரசியலுக்கு வருவாங்க? அரசியலுக்கு வந்தாலும் நல்லா சுருட்டலான்ங்கிற ரேஞ்சில் தான் வருவாங்க. இது மாற்ற முடியாதுன்னா நம்மளை பொறுத்த இப்போதைக்கு மாற்றுவதற்கான சாத்தியமே இல்லை. அது வந்து சொல்லி தான் தீரணும். எந்த அரசியல் கட்சி ஊழலுக்கு எதிராக ஆரம்பிச்சதோ அந்த அரசியல் கட்சி மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு பண்ணி அதில் இருக்க முதலமைச்சரே உள்ளே வச்ச ஒரு இதான் அது. அவர் குற்றவாளியா இல்லையான்னு இன்ன வரைக்கும் தெரியல. அப்போ மக்கள்கிட்ட ஒரு குழப்பம், நல்லவங்களா யாரை பிரித்து பார்ப்பது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தொடர்ந்து காங்கிரஸ் சொல்கிறது என்னென்னா, ரொம்ப நல்லா தெளிவாக ஒன்று காங்கிரஸ் புரிஞ்சுக்கிச்சு. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது ஒரு மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட். எப்படி ராமர் கோயில் மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட்டுன்னு மோடி நினச்சி ராமர் கோயில் ராமர் கோயில்னு 2014 2019 ஜெயிச்சாங்களோ, அந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட் அப்படின்னு புரிஞ்சு போன தேர்தலை யூஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, இன்னும் அதை விடலை. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் அந்த இதை தூக்கி அவர் காமிச்சது, அது வந்து மோடியிலேருந்து பிஜேபியினர் எல்லாத்துக்கும் எரிச்சல் வந்தது. அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க மாற்றுறாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. காலங்காலமாக நடந்த நிகழ்வு என்ன, எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு தான் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கணும். அதையும் மீறி நீங்கள் தனியாக தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை மீறுறாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, துணை சபாநாயகர் எங்களுக்கு தான் கொடுக்கணும், ஆனால் அதை கூட கொடுக்கறதுக்கு மனம் இல்லை. இதுவும் ஒரு அதிகார எதர்ச்சியான போக்கு. இவர்களுக்கு வந்து இவங்க மட்டுமே இருக்கணும், இவர்களே வச்சு நடத்திடுவாங்க. அப்போ வந்து எதிர்கட்சியினுடைய குரல் எங்கே தான் ஒலிக்கும்? எதிர்கட்சியினர் பேச ஆரம்பித்தா விவாதிக்க மாட்டீங்க. அடுத்த நாள் போய் வெளியில் போயிட்டு தர்மேந்திர பிரதான் சொல்கிறார், இல்லை இல்லை நான் வந்து அறிக்கை கொடுக்குறேன். என்ன அறிக்கை கொடுக்குறீங்க? அவர் என்ன கேட்டார், ரெண்டு எல்லாரும் சேர்ந்து நீட்டுக்கு பேசுவோங்கிறார். ஏன் வந்து ஒருத்தர் மட்டும் பேசுகிறீங்க கேட்பாங்க. இது மக்கள்கிட்ட எப்படி எடுபடும்? பிஜேபிக்கு இன்னொரு தலைவலி என்னென்னா கரெக்டாக நீட் வந்து மாட்டிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தா ஓம் பிர்லா பொண்ணு ஐஏஎஸ்ஸே படிக்காமல் ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிட்டாங்க. அப்போ என்ன மக்கள், ஏங்க என்னங்க டாக்டரில் தான் ஏமாற்றுவீங்கன்னு பார்த்தா கலெக்டர்லேயே ஏமாற்றிட்டீங்களா? அப்போ கலெக்டர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் உங்கள் பிஜேபி ஆளுங்களே போட்டுக்கோங்க.
நீங்களே பதவியில் இருந்துக்கோங்க, அப்புறம் வேறு என்ன வேணும்? உண்மை தேவையில்லையே. இப்படிலாம் இப்போ நீங்கள் பாருங்களேன், இதெல்லாம் வருதா இல்லையே? இது ஜனநாயகத்துக்கு நல்லதா? அப்போ ஒரு மருத்துவம் படிக்கக்கூடிய ஒரு பையனோ பொண்ணோ, சரி நீட் அப்படின்னா அங்கே ஃப்ராடு பண்ணுறாங்கப்பா, சரி வேணாம்பா நீட் ஏன்பா படிச்சுக்கிட்டு டாக்டரே வேணாம்பா, ஓகே. சரி ஐஏஎஸ் படிக்கலான்னு பார்த்தா ஐஏஎஸ் எழுதாமே பாஸ் ஆகிட்டாங்களா, சரி ரைட், அப்போ அதுலேயும் மோசமாக வேறு என்ன பண்ணுறது? பிஜேபி உறுப்பினர் ஆகிட வேண்டியதான். பிஜேபி உறுப்பினர் ஆனால் ஐஏஎஸ் பதவி கிடைக்குன்னு கூட இனிமேல் மீம்ஸ்லாம் வரும். இப்போ வெளியில் போடக்கூடிய மீம்ஸ்லாம் இப்படி போட்டுட்ருக்காங்க. அதனால் தொடர்ந்து ஒவ்வொரு மனிதர் கேட்க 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 ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி வரணும், கண்டிப்பாக ராகுல் வரணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னும் அதிகமாகும். நம்ம ஜி இருக்கார்ல, அவங்க ஆட்கள் பரவாயில்லப்பா, நம்ம ஜி இன்னும் விடாமல் தான் சேட்டை போடுறாரு, அதாவது மெஜாரிட்டியே இல்லை, இருந்தாலும் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கார். நமக்கு என்ன, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போடணும், காங்கிரஸ் இருக்கக்கூடாது, அது ஒன்று தான் நோக்கம். மற்ற யார் வந்தாலும் பரவாயில்ல, காங்கிரஸ் இருக்கக்கூடாது. மம்தா பானர்ஜி ரொம்ப பேசிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தூக்கி உள்ளே போடணும், இப்படி தானே நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இல்லாமல் இவங்க அவங்கள எப்படி என்னென்ன தப்பு கண்டுபிடிக்கலாம் அப்படி தான் இருப்பாங்க இவங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நாயுடு நிதிஷும் நம்ம கிடைச்சதை சுருட்டிக்கலாம்னு அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க. இதான் நடக்குது, மக்களுக்கு நல்லா தெரியுது. வரக்கூடிய தேர்தலில் பாருங்கள் என்னென்ன வர போகுதுங்கிறது எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் வந்து ஏகப்பட்ட இலவசங்களை அறிவிக்கிறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள், நம்ம தான் செய்தி போட்டோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நிலை நீங்கள் யார்கிட்ட வேணால் உங்களுக்கு மும்பையில் தெரிஞ்சவங்க கேளுங்க. அப்பட்ட இந்த தடவை வாஷ் அவுட் ஆக போகுது பிஜேபி. நாடாளுமன்றத்தில் இவங்க பண்ணுற விஷயத்தில், அது சட்டமன்றத்தில் இவங்க பண்ண அடித்தது, இப்போ 4 நாளைக்கு முன்னாடி ஷிண்டே சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு அடி வாங்கும்போது, ஹரியானாவை காப்பாற்றினா காப்பாற்றிக்கலாம் பொழுது தானே, ஹரியானாலும் எல்லை மீறி போயிடுச்சு நிலவரம். இப்போ நாடாளுமன்றத்தில் இந்த அளவுக்கான விவாதங்கள் வரும்போது இவ்வளோ விஷயத்தை நம்ம உள்ளடக்கி பேசி, இன்னொரு பக்கம் நிறைய சில பேர் சொல்கிறாங்க, என்னங்க ஒரு செய்தியில் நிறைய செய்தி சொல்கிறீங்கன்னா இன்னும் நிறைய செய்தி இருக்கே. இப்போ திடீர்னு கேகே கைலாசநாதன் அவர் தான் வந்து குஜராத்துடைய சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர். இவர் பீரியடில், நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பீரியடில் அவர் போனதுக்கப்புறம் இப்போ இருக்க வரைக்கும் அவர் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர். நரேந்திர மோடிக்கு மிக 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 நெருக்கமானவர். அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தெல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னையோட அவருக்கு பதவி காலம் முடியுது. இப்போ அவருக்கு புதுசாக வந்து பிரதமர் ஆஃபீஸில் ஏதாவது பொறுப்பு கொடுப்பார். அது ஒரு பெரிய இஷ்யூ. ஏன்னா நாட்டை வந்து மோடி ஆண்டாலும் அந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய பல அதிகாரம் படைத்தவர்கள் ஐஏஎஸ் அலுவலர்கள் தான். அதில் ஒருத்தர் கேகேங்கிற ஒருத்தர் போகிறார் அப்படிங்கிறது மேல்மட்ட லெவலில் முக்கியமான நியூஸ். அவர் என்ன பதவிக்கு போக போகிறாரா, இல்லை அவர் வீட்லேயே உட்காந்துருக்க சொல்ல போகிறாங்களா, ஏன்னா அவர் விருப்பப்படலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் மோடி வந்து அவரை உள்ளே கொண்டு வராரா? இன்னொரு பக்கம் ஆந்திராவை சேர்ந்த அதிகாரிகள் இப்போ வந்து இடி பொறுப்புகளை நியமிக்கணுங்கிறது நாயுடுவோட முடிவாக இருக்குது. அடுத்த ட்ரம்ப் கார்டு அதை பண்ண போகிறாரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் கவர்மெண்ட் வந்த உடனே சுற்றி பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை ஆகுதுங்க. எப்பயுமே ஒரு அரசாங்கம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு விமர்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்த உடனே விமர்சிக்கிற அளவுக்கான சம்பவங்கள் நடக்குது. ஏன்னா இந்த நீட் பிரச்சனை மோடி மேலேயே தப்பு கூட வேணாம், ஏன்னா போன தடவை அவங்க தான் இருந்தாங்க, தப்பு தான், சரி இருந்தாலும் பரவாயில்ல, விளக்கம் கொடுக்கணும். அதுக்கு இதுவரையும் விளக்கம் கொடுக்கலன்னா காமன் மேன் எப்படி பார்ப்பான்? பேப்பர் லீக் விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதை பற்றி பேசவே மாட்டீங்க. இந்த பக்கம் மெடிக்கல் காலேஜில் வந்து அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஏற்கனவே பார்த்து எழுதினவங்கெல்லாம் டாக்டராக போகலாமா வேணாமா, அது எப்போ கண்டுபிடிச்சி எப்போ சொல்லுவீங்க? ஒன்றும் புரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இது எல்லாம் பெரிய சவால்கள். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம், இப்போ இந்த சர்வே ரிப்போர்ட் சொல்கிறது என்னென்னா, ராகுல் காந்தி இந்த பாராளுமன்றத்தை அவர் பேசிய விதம், அவர் எடுக்கக்கூடிய விதம், இன்னொன்று வந்து சபையில் வந்து தனக்கு வந்து பெரும்பான்மை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு ஓட்டெடுப்பு நடக்கும்போது ஓட்டெல்லாம் பதிவெல்லாம் பண்ணாமல் குரல் மூலியமாக சொன்னோன்னே ஒத்துக்கிட்டார். ஓட்டெடுப்பு நடத்தினா அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவருக்கு வேண்டியப்பட்ட ஒரு 10 பேரை இன்னும் பதவி ஏற்காமல் இருக்காங்க, ஒரு 4-5 பேர் ஜெயிலில் இருக்காங்க. இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சுதான் அமைதியாக இருக்கார். என்ன ஒன்று, தார்மீக ரீதியாக வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பிஜேபிக்கும் நாங்கள்லாம் சும்மா விட மாட்டோங்கிற செய்தியும் சொல்லியாச்சு, ஜெயிச்ச மாதிரி காட்டியாச்சு. அதாவது கீழே விழுந்தால் மீசைக்கு மண் ஓட்டலங்கிற எப்படி மோடி பண்ணுறோம், அது மாதிரி டேக்டிக்காக பண்ணிட்டார். ரொம்ப இந்த ஆக்ரோஷமாக இது பண்ணுறது அது பண்ணுறது. ஏன்னா முதல்ல அவர் வந்து மோடியை பார்த்து கண்ணடிச்சது அதெல்லாம் பெரிய விஷயமாச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் அவருடைய செயல்பாடு அருமை. ரிப்போர்ட்டாக தான் சொல்லுது, பெரும்பான்மையான மக்கள் நாடாளுமன்றத்தை பார்க்காதவர்கள் கூட இன்றைக்கு நாடாளுமன்றத்தை பார்க்கிறாங்க. நம்ம அதான் சொல்கிறோம்ல, நீ உட்காரு, நீ சத்தம் போடாத, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சத்தம் போடுறது கித்தம் போடுறது ஆக்ரோஷமாக பேசுறது, இதெல்லாம் வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ அரசியலமைப்பு சட்டம் நம்ம திருத்தப்படுறது பிஜேபியில் அப்படின்னு சொல்கிற விஷயம் ஒவ்வொரு காமன் மேனை போகும்போது இளைய தலைமுறை இதை எப்படி பார்ப்பாங்க? ஒன்று வேணாம், இளைய தலைமுறையாக வரவங்க இந்த பக்கம் ராகுல், இந்த பக்கம் மோடி. இப்போ அதான் சர்வேல சொல்லியிருக்காங்களாம், யாரை லைக் பண்ணுவாங்க? நீட் தேர்வு, பேப்பர் பிரச்சனை, இதைக்காக போராடுகிற ராகுல் காந்தியா, இப்போ இளைஞரான ராகுல் காந்தியா, இல்லை ஏற்கனவே ராமர் கோயில் கட்டிட்டான் அதே நான் பண்ணிகிட்டு இருப்பேன், பூஜை பண்ணிகிட்டு இருப்பேன்னு சொல்கிற மோடியா? மக்களை தீர்ப்பளிக்கட்டும். ஆனால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது ரொம்ப நாள் ஓடாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நம்மை பொறுத்தவரையில் ஒரு 2 வருஷம் ஓடும். அதுக்கப்புறம் நாயுடு நிதிஷ் சும்மா இருக்க மாட்டாங்க. பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நிதிஷ் வேலையை காட்டுவார், இல்லைன்னா மோடி அவருக்கு வேலையை காட்டிடுவார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.